ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நம்ம வழக்கம் போல் நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்ஸ் மொமெண்டம் எந்த மாதிரி இருக்குது அண்ட் நம்ம வந்துட்டு மண்டேக்கான இன்ட்ராடே மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி ஸ்டைலில் மார்க்கெட்ஸ் மொமெண்டம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்ப்போம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு video. So first thing first, நம்ம வந்துட்டு லாஸ்ட் வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால தான் நான் லாஸ்ட் டயக்ராம் அப்படியே வச்சிருக்கேன், டிலீட் பண்ணாமல். ஸோ லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோஸ், ஐ மீன் வந்துட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு நைட்டு போட்ட வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்ல என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த கிரீன் கலர் கேண்டிலோட ரேஞ்சாக இருக்கும். ஸோ இந்த கிரீன் கலர் கேண்டிலோட ரேஞ்சை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இதை பிரேக் பண்ணி கீழே வரப்ப we can expect some down side momentum until or unless இதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு கால் ஆப்ஷன் சைடில் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அண்ட் அதை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கான மார்க்கெட்டில், ஐ மீன் ஃப்ரைடேக்கான மார்க்கெட்ஸில் ரொம்பவே கரெக்டாக ஒர்க் ஆகி இருந்துச்சு. ஸோ இன்னும் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுக்கல நமக்கு நிஃப்டியில். ஸோ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா மண்டேக்கான மார்க்கெட்ஸாக இருக்கட்டும், இல்லை நெக்ஸ்ட் வீக்கான மார்க்கெட்ஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். So first of all next week long term projections என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ ஃபார் that நான் வந்துட்டு ஒரு ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு போய்க்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட four hour time frame. After that எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஜூன் டென்த்துக்கு அப்புறம் பெருசாக ஒன்றும் மொமெண்டம் இல்லை. ஈவன் தோ நீங்கள் ஜூன் டென்த்தோட ஓப்பனிங் டு என்னையோட க்ளோசிங் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸாக நகர்ந்துருக்கு. அது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு தேர்ட்டின் டேஸில் தேர்ட்டின் டேஸில் ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸுங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் வீக் டேஸ்லாம் வீக் டேஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா கூட அட்லீஸ்ட் மினிமம் ஒரு எயிட் டு நைன் டேஸ்னாச்சும் மார்க்கெட்ஸ் நடந்திருக்கும், ஆக்டிவாக இருந்திருக்கும். ஸோ ஆக்டிவ் டேஸில் நமக்கு வந்துட்டு பெரிய லெவலில் மொமெண்டம் இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு ட்ராபேக் தான். இப்போ நீங்கள் day time frame day day கேண்டில்ஸ்க்கு வந்தீங்கன்னா எத்தனை எத்தனை பாயிண்ட் நகர்ந்திருக்கு, ஐ மீன் எத்தனை நாள் ட்ரேடிங் செஷன்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். இதுதான் டென்த்து. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துட்டு எட்டு பார் எட்டு பார் இருக்குது. ஸோ எட்டு பார்னா ஆல்மோஸ்ட் எட்டு நாள் எட்டு நாள் மார்க்கெட்ஸ் ஆக்டிவாக இருந்திருக்கு. ஸோ எட்டு நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு பெரிய லெவலில் ஒன்றும் மூமெண்டம் இல்லை. எட்டு நாளில் நூற்றி இருபது பாயிண்ட்டுங்கிறது ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக மார்க்கெட்ஸ் இப்போ கன்சால்டேஷன் ஸ்டேட்டில் தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் தான் ஃபர்தராக ஒரு முடிவு எடுக்கும், எது மார்க்கெட் அப்பர் சைடில் போகலாமா டவுன் சைடில் போகலாமான்னு சொல்லிட்டு. Because இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணி திருப்பி கீழே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை கீழே வந்துட்டு திருப்பி இந்த எஃப்இஜி பக்கத்தில் நமக்கு சப்போர்ட் எடுத்து திருப்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்ல என்னை பொறுத்த வரைக்கும் இது கரெக்ட் இது தப்புங்கிறத, ஐ மீன் இது அப்பர் சைடு இது டவுன் சைடுங்கிறத இப்போதைக்கு நம்மளால சொல்லவே முடியாது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு செட்டில் டவுன் ஆகட்டும், எய்தர் சைடில் மொமெண்டம் கொடுக்கும். இப்போ வந்துட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு டைட்டான ஒரு ஒரு நூலை இழுத்து பிடிச்சிங்கன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஒன்ஸ் அந்த நூல் கட் ஆகி ஒரு சைடில் மூவ் ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி பண்ணலாம். ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாயிண்ட் இருக்கு ரொம்ப குரூஷியலாக என்ன என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ இந்த பாயிண்ட்ஸில் இருக்கிற ஒரு பிபிஆர், ஸோ இது வந்துட்டு ஒரு எக்ஸாக்ட் பிபிஆர். ஸோ இந்த எஃப்இஜிக்குள்ளேயே இந்த எஃப்இஜியும் ஃபார்ம் ஆகிருக்கு, எக்ஸாக்ட்லி ஃபார்ம் ஆகியிருக்கு. இந்த எந்த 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 கொலாபரேஷன் கிடையாது, இதுக்குள்ள வந்துட்டு எந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த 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 குழப்பங்கள் எதுவுமே இல்லாமல் கிளியரான ஒரு பிபிஆர் ஃபார்ம் ஆகியிருக்கு. அண்ட் அட் the same டைமில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வால்யூம் இம்பேலன்சஸ் இருக்குது, அதாவது ஒரு கேப் இருக்குது. ஸோ இப்போ தொடர்ந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு எய்தர் சைடில் மொமெண்டம் கொடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த பாயிண்ட்ஸில் ஒரு சப்போர்ட் எடுக்கணும். ஸோ இதுதான் டவுன் சைடில் இருக்கிற என்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த சோன்ஸ் கிட்ட சப்போர்ட் எடுக்கணும், ஆர்எல்ஸ் இந்த சோன்ஸ் கிட்ட சப்போர்ட் எடுக்கணும். ஸோ இந்த சோன்ஸோட கோஆர்டினேட்ஸுங்கிறது ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பக்கத்தில் வருது. அண்ட் இந்த சோன்ஸோட கோஆர்டினேட்ஸுங்கிறது almost twenty two thousand six hundred பக்கத்தில் வருது. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல nifty சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்தாங்கன்னா. ஸோ நான் எப்போ ஃபர்தராக ஒரு டவுன் சைடு எதிர்பார்ப்பேன் அப்படின்னா மார்க்கெட்ஸ் இதையும் தாண்டி கீழே வரப்ப, ஐ மீன் வந்துட்டு இந்த பாயிண்ட் அதாவது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடையும் தாண்டி கீழே வரப்ப I can expect some down side மட்டும். ஸோ இதுதான் என்னுடைய ப்ரொஜெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் ஒரு டூ டூ டு த்ரீ வீக்ஸுக்கு என்னுடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் இதுவாக தான் இருக்குது. ஸோ அது மேபி உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ரொம்ப பேச வேண்டாம், ஸ்ட்ரைட்டாகவே இன்ட்ராடேவோட ப்ரொஜெக்ஷன்ஸ்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ இன்ட்ராடேவோட ப்ரொஜெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் லாஸ்ட் வீடியோஸில் சொல்லியிருந்தது தான். ஸோ அதில் பெருசாக எந்த சேஞ்சஸுமே இல்லை. லாஸ்ட் வீடியோஸில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் இன்னும் நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். நான் அது கூடுதலாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த பாயிண்ட்டை நமக்கு வந்துட்டு ஒரு ஹைஸ் இருக்குது, இந்த பாயிண்ட்ல லிக்விட் ஸ்வீப் நடந்துருச்சு, ஸோ that market கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி நான் பேசியிருப்பேன். பட் இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு லிக்விட் ஸ்வீப்புக்காக ஒரு கேப் அப் ஆகி மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆன பாயிண்ட்டுக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே ஒரு டவுன் சைட் மட்டும் எக்ஸாக்ட்லி இந்த ஆர்டர் பிளாக் பக்கத்தில் தான் மார்க்கெட் சஸ்டைன் ஆகுனுச்சு. ஸோ இப்போ ஃபர்தராக நம்ம முன்னாடி வீக்லி ப்ரொஜெக்ஷன்ஸில் ரெண்டு சப்போர்ட் பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு சப்போர்ட்டுக்கு வரணும்னா ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட் பிரேக் பண்ணணும். ஐ மீன் வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்குக்கு கீழே போய் கிளியரான க்ளோசிங் வச்சு திருப்பி உள்ள வரப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் up to twenty three thousand. So இது வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இஃப் இந்த ஆர்டர் பிளாக் பிரேக் ஆச்சுன்னா. ஸோ அந்த ஆர்டர் பிளாக் பிரேக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அது வரைக்கும் எந்த ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனும் எடுக்க வேண்டாம். அண்ட் அட் the same டைம்ல நம்ம ப்ரீவியஸ்லாம் பேசுன மாதிரி இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் வருதுங்கிற சொல்லியிருப்போம். அண்ட் நேத்திக்கான மார்க்கெட்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ட்ரெண்ட் லைனையும் பிரேக் பண்ணி திருப்பி ரீடெஸ்ட் எடுத்து கீழே வந்துட்டாங்க. ஸோ ட்ரெடிஷனல் பிரைஸ் ஆக்ஷன் நமக்கு செல் சைடில் காமிச்சாலும் எஸ்எம்சி இன்னும் நமக்கு செல் சைடில் போகல. ஸோ அதுக்கு இந்த ஆர்டர் பிளாக்கை நமக்கு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணணும். ஆர்டர் பிளாக்ஸ் பிரேக் ஆகி இந்த ஆர்டர் பிளாக் ஒரு பிரேக்கர் பிளாக்காக கன்வெர்ட் ஆகுறப்ப அந்த இடத்துல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டை பார்த்துட்டு, ஐ மீன் இதை விட லோவர் டைம் ஃப்ரேம், லைக் இது வந்துட்டு ஒரு five minutes fifteen minutes time ஃப்ரேம்னா இந்த இடத்துல ஒரு த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேமுக்கு போயிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டை பார்த்துட்டு நீங்கள் என்ட்ரி பண்ணலாம். அண்ட் அது கூட இன்னும் நிறைய ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஓட்டி எடுத்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் வந்துருக்கு, அதே மாதிரி இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஓட்டி எடுத்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் பக்கத்தில் வரும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய எப்படி சொல்றது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப நமக்கு வந்துட்டு இன்னும் ஒரு பெட்டரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு பாயிண்ட்ல மல்டிபிள் என்ட்ரிஸ், அதான் மல்டி லேயர் என்ட்ரிஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு பாயிண்ட்ல மல்டிபிள் டைம்ஸ் ஆஃப் என்ட்ரிஸ் உங்களுக்கு கிடைக்கிறப்ப அது உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல கன்க்ளூஷன் கொடுக்கும். இது ஒரு மார்க்கெட்ஸ் எந்த டேரக்ஷன்ல போக போகுதுங்கிற ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கும். அந்த கன்க்ளூஷன் இருக்கிறப்ப நீங்க ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹையர் ப்ராபபிலிட்டி இருக்குது. இதுக்கு பேர் வந்துட்டு கான்ஃபுளுன்ஸ் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. ஒரு அஞ்சாறு விஷயத்த ஒரே பாயிண்ட்ஸ்ல சேர்த்து அந்த அஞ்சாறு விஷயத்தோட ப்ரொஜெக்ஷன்ஸோட நம்ம சேர்ந்து ட்ரேட் பண்றதுக்கு பேர் தான் கான்ஃபுளுன்ஸ் ட்ரேடிங். ஸோ கான்ஃபுளுன்ஸ் ட்ரேடிங்கை பற்றி செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ போனால் நிறைய டாபிக்ஸ் யோசிச்சு வச்சிருக்கேன் வீடியோ போகணுன்ட்டு. But still I don't have that much time. So நான் டெஃபினட்டாக டெஃபினட்டாக இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் ஒரு long long format videos post பண்ணுறேன். நான் கிட்டத்தட்ட இதை வந்துட்டு ஒரு ஒரு மாசமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது எனக்கே தெரியுது. பட் எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது, இதை முடிச்சுட்டு நான் YouTube ஐ கொஞ்சம் சீரியஸாக எடுக்கலான்னு இருக்கேன். ஸோ YouTube ஐ சீரியஸாக எடுத்தேன் அப்படின்னா அகைன் நான் பழையபடி லாங் ஃபார்மேட் கண்டென்ட்ஸுக்கு போவேன். Long format contents in sense வீக்கெண்ட்ஸில் நம்ம போஸ்ட் பண்ணுற கண்டென்ட் அண்ட் அது நான் வந்துட்டு ஓரளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுற அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ பார்ப்போம் நடக்குதான்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டாக இருக்கட்டும், என்னோட ப்ரொஜெக்ஷன்ஸாக இருக்கும் for Nifty. And then moving to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஸோ அகைன் நான் பேங்க் நிஃப்டியே எதுவுமே டெலீட் பண்ணல, அப்படியே தான் வச்சிருக்கேன். Because நான் ஃப்ரைடே அன்றைக்கி ட்ரேட் பண்ணல, தேர்ஸ்டே அன்னைக்கு வீடியோஸ் போட்டதோட சரி, ஃப்ரைடே அன்னைக்கு நான் எதுவுமே பண்ணல. நான் ஜஸ்ட் மார்க்கெட் எப்படி போச்சுங்கிறத மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஃப்ரைடே அன்னைக்கு ட்ரேட் பண்ணல. ஸோ அதனால் அந்த லைன்ஸ்லாம் அப்படியே இருக்குது. ஸோ இப்போ நம்ம லாஸ்ட்டாக நம்ம அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா, ப்ரீவியஸ் டேஸோட ஹையை பிரேக் பண்ணுறப்ப, ப்ரீவியஸ் டேஸில் வெட்னஸ்டேஸோட ஹைஸை பிரேக் பண்ணுறப்ப we can expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். பட் எக்ஸாக்டாக ஹைஸுக்கும் கொஞ்சம் முன்னாடி ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு மார்க்கெட்ஸ் கீழே வந்துருச்சு. பட் இதில் எனக்கு பிரச்சனை என்னன்னா, நிஃப்டியில் நமக்கு இது நடந்துருந்துச்சு, ஐ மீன் லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்துருச்சு. பட் இந்த இடத்துல நமக்கு லிக்விடிட்டி ஸ்வீப் நடக்கல. சொல்ல போனால் இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவல் ஹைஸ் தான். இது வந்து நம்ம வந்துட்டு ஒரு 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 பர்ஃபெக்டான சொல்லப்போனால் ஃபெயிலியர் ஸ்விங்ஸ்னு சொல்லலாம். So failure swings are equal highs தான். ஸோ இது வந்துட்டு ஒரு ஃபெயிலியர் ஸ்விங்ஸ் தானே தவிர இது வந்துட்டு ஒரு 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 ப்ராப்பரான லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகியிருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த லிக்விடிட்டியை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணணும். ஸோ இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஈக்குவல் ஹைஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஒரு முக்கியமான கான்செப்ட்ஸ். ஸோ இந்த ஈக்குவல் ஹைஸை மார்க்கெட்ஸ் எப்போ பிரேக் பண்ணுறாங்களோ அந்த டைம்ல அங்கே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஒன்ஸ் இங்கே இருக்கிற லிக்விடிட்டி ஸ்வெப்ட் ஆயிடுச்சுன்னா அகைன் மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த இந்த லைனை கட் பண்ணுறப்ப, இந்த இடத்த கட் பண்ணுறப்ப, ஐ மீன் எப்படி சொல்கிறதுனா இங்கே இருக்கிற ஒரு ஆர்டர் பிளாக்கை பிரேக் பண்ணுறப்ப we can expect some down side மட்டும் ஃப்ரம் that point. So இப்போ எனக்கு என்னன்னா இந்த ஹைஸை மார்க்கெட்ஸ் கட் பண்ணணும், இந்த ஈக்குவல் ஹைஸை மார்க்கெட்ஸ் கட் பண்ணி மேலே போகிற மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கீழே வரணும். அதுதான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இப்போதைக்கு. ஸோ பிரேக் பண்ணுறாங்களாங்கிறத பார்ப்போம், கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்ப்போம். இதுக்கு மேலே போய் கீழே இறங்குனாங்கன்னா ஒரு கான் கான்ஃபிடன்ஸான செல் சிக்னலாக இருக்கும் நமக்கு அது. சப்போஸ் மேலே போயிட்டு அப்படியே மேலே போயிட்டாங்கன்னா அது ஒரு அந்த இடத்துல நம்மளோட சிக்னல் தப்பாயிடுச்சு. ஸோ அகைன் மார்க்கெட்ஸ் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா at least we can expect some ஒரு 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 five hundred to thousand points வரைக்கும் ஒரு செல் சைடு நம்ம எதிர்பார்க்கலாம் on bank Nifty. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please do like this video and also share this video with friends. உங்களை எதிர்பார்க்குறேன். Until this is Kannan signing from Master Trades.